சிறுகதையின் தலைப்போ கால் முளைத்த மனம் வெட்டி சாய்த்த சமூகம். நடுத்தர குடும்பத்தில் பிறந்து தன் ஆசைகளையும் கனவுகளையும் குடும்பத்திற்காக துறந்து தான் இச்சமூகத்தில் ஒரு பேசும் பொருளாக இருந்துவிடக்கூடாது என எண்ணி விதிவரைந்த கோட்டில் சிறிய தூரம் பயணம் செய்து பின் தன் மதியால் வென்ற பெண்ணின் கதை. கடைக்குட்டியாக வலம் வரும் அச்சிறுமியின் முதல் ஆசையே தான் ஒரு கலெக்டராக வேண்டும் என்பதுதான். அவளும் நன்றாக படித்தாள், நல்ல மதிப்பெண்ணும் பெற்று வரலாற்றுத் துறையில் சேரும் முடிவில் இருந்தாள். இப்பொழுதுதான் நுழைகிறது காணாததை கண்டதை போல் உரைக்கும் சமூகம். நல்ல மதிப்பெண் பெற்று வரலாற்றுத் துறையில் சேர்வதா? அறிவியல் துறையே சிறந்தது என்று ஊரில் உள்ள அந்த நாலு பேர் குடும்பத்தார் காதில் பட பேச ஆரம்பித்தனர். குடும்பத்தாரோ அந்த நாலு பேர் சொல்வதை கேட்டு அவர்கள் சொன்ன இடத்திலேயே சேர்த்தனர். வரலாற்று துறையில் தொடங்கி கலெக்டர் பதவியில் அமரலாம் என்ற அவளின் ஆசை நாலு பேரால் மறைந்தது. குடும்பத்தாரால் மருத்துவர் கனவிற்கான விதை விதைக்கப்படுகிறது. மற்றவரால் திணிக்கப்பட்டதால் என்னவோ அவ்விதை விருட்சமாவதற்கு ஒன்றும் அவள் மனதில் தோன்றவில்லை. இருந்தாலும் படித்தாக வேண்டும் என்பதற்காக படித்து நல்ல மதிப்பெண்ணும் பெற்றாள். அந்த நாலு பேர் குறுக்கிலிட்ட நேரம் மருத்துவம் சேர்வதற்கு தகுதி தேர்வும் அறிமுகம் செய்யப்பட்டது. குறுகிய காலமாவது பயிற்சி பெற்றால்தான் தேர்ச்சி பெற முடியும் என்பது தமிழ்நாட்டு மாணவர்களின் நிலைமை. ஆனால் பயிற்சிக்கு அனுப்பி படிக்க வைக்கவோ தன் குடும்பத்திடம் வசதி இல்லை. உறவினர்களோ ஏதேனும் இளங்கலை படிப்பு படிக்கட்டும் என முடிவு செய்தனர். குடும்பத்தாரின் கட்டளைக்கு சரி சொன்னாள். நீங்கள் சொன்ன துறையையே தேர்வு செய்வேன், ஆனால் வெளியூர் சென்றுதான் படிப்பேன் என்று அடம்பிடித்தாள். புது இடம் போக வேண்டும், நாலு மனிதர்களிடம் பழக வேண்டும், ரொம்ப தூரம் பயணிக்க வேண்டும் என்பது அவளின் ஆசையாக இருந்தது. இக்கருத்து அந்த நாலு பேர் காதுக்கு எட்டியது. என்னது, பெண் பிள்ளையை கண்காணாத இடத்தில் படிக்க வைப்பதா? காலம் கெட்டு கிடக்கிறது, இப்பொழுது விட்டால் பிள்ளை நமக்கில்லை என்று இரங்கல் செய்திக்கு மேலான துக்கச் செய்தியினை முன்வைத்தனர். பாவம், பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் அல்லவா? அந்த நாலு பேரினால் தான் உலகம் கெட்டுப்போனது என அறியாமல் அச்சிறுமியை உள்ளூரிலேயே சேர்க்க முடிவு செய்தனர். சிறுமியின் கால் முளைத்த மனம் நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என ஏற்றுக்கொண்டு பெற்றோர்கள் விருப்பப்படியே அவர்கள் சொன்ன கல்லூரியில் சேர்ந்தாள். கல்வியிலும் ஒழுக்கத்திலும் மற்றவர்கள் குறை கூறா வகையில் திகழ்ந்தாள். விருப்பமில்லாமல் சேர்ந்த அக்கல்லூரி தான் கல்வியின் பயனை அறியச் செய்தது. ஒரு நிலைக்கு பிறகு நம்மை நாமே தான் பார்த்து கொள்ள வேண்டும், வாழ்வாதாரத்திற்கு கல்விதான் மூலதனம், நல்ல மதிப்பெண்ணோடும் மேல் படிப்பை தொடர வேண்டும் என்ற எண்ணத்துடன் இளங்கலை படிப்பை முடித்தாள். நாலு பேர் அப்பொழுதும் வந்தனர். பெண் பிள்ளை நிறைய படித்து என்ன செய்ய போகிறது? அப்படி படித்து வேலைக்கு போனால் நமக்கா தரப்போகிறாள் என பல கருத்துக்களை முன்வைத்தனர். சிறுமி மேல் படிப்பை தொடர்வதில் உறுதியாக இருந்தாள். ஏனென்றால் இனிமேல் தாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் அவளே தான் எழும்ப வேண்டும், தூக்கிவிட யாரும் வரமாட்டார்கள். தன் திருமணத்திற்கு பிறகு தன் கணவனுக்கு ஏதும் நேர்ந்தாலும் கூட தன் குடும்ப சுமையை தான் தான் சுமக்க வேண்டும். எப்பொழுதும் வரும் அந்த நாலு பேர் என் சுமையை பிரித்து தூக்கி கொள்ள மாட்டார்கள் அல்லவா? ஐயோ பாவம் என்று வாய்வார்த்தையை சொல்லி நகர்ந்து விடுவார்கள். பல போராட்டத்திற்கு பிறகு சிறுமியின் வீட்டில் உயர் படிப்பிற்கு ஒப்புக்கொண்டனர். மேல் படிப்பிற்காக வெளியூரும் சென்றாள். தனக்கு பிடித்த மாதிரி சுற்றித் திரிந்தாள். நன்றாகவும் படித்தாள். அழகான நட்பு வட்டாரம் வைத்து கொண்டாள். சிறகு முளைத்த பறவை போல் பறந்து திரிந்தாள். நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்ணுடன் கல்லூரி படிப்பை முடித்தாள்.
தான் படித்த கல்லூரியிலேயே வேலைக்கும் சேர்ந்து நல்ல சம்பளமும் வாங்கினாள். இளம் வயதிலேயே வேலைக்கு சேர்ந்து குடும்ப சுமையை பங்கு போட்டு கொண்டாள். நல்ல வேலையில் இருப்பதால் நல்ல வரனும் வந்தது. அந்த நாலு பேர் மட்டும் குறுக்கிடாமல் இருந்திருந்தால் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டியிருக்க மாட்டாள். இறுதியிலும் அவர்கள் பேச்சை கேட்டிருந்தாள் என்றால் கம்பவுண்டு வயதானாலும் வேலைக்கு சென்றிருக்க மாட்டாள்.